அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கிரகம் தசையை நடத்தும் போது மூல பாவங்களில் உள்ள பாவங்களை எந்தெந்த வலிமைகளில் எடுத்து நடத்தும் என்று வரையறை செய்ய வேண்டும். அவ்வாறு எவ்வாறு அளவீடுகள் இனம் பிரிப்பது, விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு தசாநாதன் அப்படின்ற கிரகம் ஏதாவது ஒரு பாவத்துக்கு 12 பாவ முனைகளில் ஏதாவது ஒரு பாவத்துக்கு சப்ளாடா வந்துட்டார் அப்படின்னா அந்த தசாநாதன் வந்து அந்த குறிப்பிட்ட பாவத்தை குறிவைத்து தன்னுடைய தசையை நடத்துகிறார் அப்படின்னு பேர். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன் பாருங்களேன். இது எப்படி நம்ம செக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல்யமான நபர்களுடைய ஜாதகம். ஒரு துறையில ஒருத்தர் பிரபல்யமா இருப்பார். அந்த பிரபல்யமான விஷயங்கள் அவர் எப்ப நடக்கும் அப்படின்னா, அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம். உதாரணத்துக்கு அரசியல் அப்படின்னா ஐந்தாவது பாவம். இப்போ ஐந்தாவது பாவத்துடைய சப்ளாடு யாரோ, ஐந்தாவது சப்ளாடு வந்து சனின்னு வச்சுக்கோங்க. இந்த சனி வந்து சனியோட புத்தி ஒவ்வொரு தசையிலும் வருது பார்த்தீங்களா? அப்போ அவர் அரசியலில் சிறப்பாக இருப்பார். ஒருவேளை அவர் இருக்கிற கட்சி தோத்தாலும் கூட அவர் மட்டும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். இல்லை அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஒரு ஜோதிடராக இருக்காங்கன்னா நம்மள மாதிரி ஜோசியருக்கும் ஐந்தாவது பாவம் தான். ஐந்தாவது பாவத்துடைய சப்ளாடு யாரோ, நம்மளுடைய பொட்டன்ஷியல் என்ன, ஐந்தாவது பாவத்துடைய கொடுப்பனை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்க ஐந்தாவது வீட்டு சப்ளாடு யாரோ அவருடைய புத்தி அவருடைய அந்தரங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய கொடுப்பனை வந்து தெளிவாகிடும். அப்போதான் நான் அதாவது ஐந்தாவது பாவம் 2 4 6 10 ஒருத்தருக்கு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய புத்தியில் தான் நிறைய கிளைண்ட் வருவாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க வருவாங்க, நல்லா சம்பாதிக்கலாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பாவத்துடைய உபநட்சத்திரம் தசையா நடத்தும் போது தன்னுடைய பலனை வீரியமாக செயல்படுத்துகிறது. இதுக்கு தான் என்ன பேருனா விதி வழி மதி செல்லுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். விதி வழி மதி செல்லுதல் அப்படின்ட்டு. இப்போ இதே பிளானட்டு வந்து எந்த பாவமுனைக்கும் சப்ளாடா வரலை, அது ஏதோ ஒரு பாவத்துக்கு நட்சத்திர அதிபதியாக வரார். இப்போ உதாரணத்துக்கு 2 6 10க்கு நட்சத்திர அதிபதியாக ஒரு பிளானட் இருக்கு. இப்போ ராகுன்ற கிரகம் 2 6 10க்கு நட்சத்திர அதிபதியாக வராரு. அவர் நின்ற நட்சத்திர உப நட்சத்திரம் ஏதோ பிளானட். உதாரணத்துக்கு குரு சனின்னே வச்சுக்கோங்களேன். இங்கேயும் குரு வந்து 4வது வீட்டுக்கு சப்ளாடு, சனி வந்து 2வது வீட்டு சப்ளாடு. இப்போ 2 4ங்கிறது செயல்படுது. செயல்படும் போது 2வது பாவமும் வலுவடையுது. ஆனால் இதே இந்த ராகு என்பது 2வது வீட்டுக்கு சப்ளாடா இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? அதுதான் வந்து இங்கே பாவ சப்லாடுன்னு பார்க்கும்போது ஒரு பிளானட் வந்து பாவமணிக்கு உபநட்சத்திரமாக இருந்தால் அது வீரியமாக செயல்படும், ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படும். அதே நேரத்தில் சில பிளானட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டுக்கு சப்லாடாக இருக்கும், 2, 6, 10க்கு ஸ்டார் லாடாக இருக்கும், நாலாவது வீட்டுக்கு சப் சப்லாடாக இருக்கும். அப்போ இந்த மூலபாவங்கள் கையில் வச்சுங்கிற மூலபாவங்கள் எல்லாமே நல்ல இரட்டைப்படை பாவமாக இருக்குது. ஆனால் என்னன்னா அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரங்கள் 1, 3, 5, 9 இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா இந்த பிளானட் வந்து தன்னுடைய மூலபாவத்துடைய காரங்களை மொத்தத்தையும் இழந்து விடுகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் ஆயிடுது. அதாவது இந்த மூலபாவத்துடைய காரங்கள் மொத்தம் இழந்து போயிடுது. அப்போ இந்த மூலபாவத்தை விட அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் தான் இங்கே முக்கியமாகுது. அதாவது இந்த மூலபாவங்கிறது எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்டு எந்த பாவத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ரெண்டாவது பாவம் 5, 9 தொடர்பு கொள்றதுக்கும் ஒன்றாவது பாவம் 5, 9 தொடர்பு கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒன்றாவது பாவம் 5, 9 தொடர்பு கொள்ளும்போது ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல ஜாதகர் வந்து சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார், பொழுதுபோக்குள்ள எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இது ரெண்டாவது வீடு 5, 9ங்கிறது தன்னுடைய பொருளாதாரத்தை அதிகமாக இழப்பார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா ரெண்டாவது வீட்டை கெடுத்து 5, 9வது பாவம் செயல்படுது. ஆனால் ஒன்றாவது பாவம் 5, 9ன்னு பார்க்கும்போது ஒன்றாவது வீட்டை வளர்த்து 5, 9 செயல்படுது. இந்த மாதிரி விஷயத்துக்கு, அதாவது இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்ம இந்த சோர்ஸ் பிளானட்டுன்றோம். அதாவது இந்த சோர்ஸ் பிளானட்டுங்கிறது எதுக்கு பயன்படுத்தலைன்னா இந்த குறிப்பிட்ட பாவத்துடைய கொடுப்பனை விதி என்பது இப்பொழுது மதியாக செயல்படுகிறது. அப்போ இந்த விதி மதியாக செயல்படும் போது அது பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் அதனுடைய தன்மை வீரியமாக விதியோட கொடுப்பனை செயல்படுத்தும். இதே நட்சத்திரமாகவோ உபோப நட்சத்திரமாகவோ இருந்தால் பாவ முனைகளுக்கு இந்த சோர்ஸ் பிளானட்லாம் இருக்குது, மூல பாவங்கள் இருக்கிற பிளானட்டு, அது வந்து இரண்டாவது நிலையில சொல்கிறோம். இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக இருக்கும்போது 60% அப்படிங்கிறது புரிதலுக்காக வீரியமாக இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக. உபோப நட்சத்திரத்துக்கு 25%, இதுக்கு வந்து 15% அப்படிங்கிற மீனிங்ல நம்ம சொல்றோம் நம்ம. ஓகேங்களா? அதாவது மூலபாவத்தில் இருக்கக்கூடிய பிளானட் வந்து பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் அது அந்த பாவத்துக்கு அதிகமான ஏற்றமோ இறக்கமோ அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரங்கள் மூலமாக கிடைக்கிறது. இப்போ இந்த மூலபாவத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக போயிடுது. ஏன்னா வந்து சோர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று, செயல்படும் பாவங்கிறது. இப்போ 2, 4, 6, 10 இருந்து அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் கெட்டு போச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். இதே மூலபாவத்தில் எட்டாவது வீட்டு சப்ளாடாவே இருந்து அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரங்கள் 2, 4, 6ன்னு வரும்போது திடீரென்று எதிர்பாராத வகையில் அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் வரும். அப்போ நம்ம இங்க பலன் சொல்லும் போது சோர்ஸ் பாவத்தை வந்து பலனை மெருகேற்றி சொல்வதற்கு நம்ம பயன்படுத்துறோமே ஒழிய சம்பவம் என்பது நட்சத்திரம் உபநட்சத்திரம் தான்.